பொன்முடியோட வழக்கை வந்து தவறான தீர்ப்பை வந்து கொடுத்துருக்காங்க உச்சநீதிமன்றம் சொல்லிட்டு சோஷியல் மீடியாவில் பரபரப்பாக பேசப்பட்டு வருது. அது என்னன்னு சொல்லிட்டு பார்க்கலாம் வாங்க. பொன்முடி அவங்க வந்து மீண்டும் அமைச்சராக வருவாங்கன்னு சொல்லப்பட்டு இருக்குது. அதே பொன்முடி அவங்க வந்து அமைச்சராகிறதுக்கோசரம் ஸ்டாலின் அவங்க மறுபடியும் வந்து பொன்முடி அவங்க அரசியலுக்கு வர போகிறாங்க. திருக்கோவிலூர் தொகுதிக்கு வந்து மறுபடியும் பொன்முடி அவங்க வர போகிறாங்க. அவங்களோட எம்பி எம்எல்ஏ பதவி வந்து நீட்டிப்பு அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. திமுக சார்ந்த மு க ஸ்டாலின் அவங்க வந்து பொன்முடி அவங்க தவறு செஞ்ச ஒரு குற்றவாளின்னு தெரியும், 3 ஆண்டுகள் சிறை தண்டனை விதிக்கப்பட்டதுன்னு தெரியும். சென்னை உயர்நீதிமன்றத்தில் அவங்களை குற்றவாளின்னு அறிவிக்கப்பட்டு உச்சநீதிமன்றத்தில் போய் கன்விக்ஷனில் சஸ்பெண்ட் பண்ணியிருக்காங்க. பட் அவங்க கேஸ் வந்து இன்னும் முடியல. ஒரு குற்றவாளிக்கு வந்து மீண்டும் அமைச்சர் பதவி வந்து ஸ்டாலின் அவங்க வந்து கொடுக்கறது வந்து யாராலையும் வந்து ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு விஷயமா இருக்குது. அதே போல் கவர்னர்கிட்ட வந்து ஸ்டாலின் அவங்க இந்த விஷயத்தை சொல்கிறாங்க. கவர்னர் வந்து இதற்கு வந்து மறுக்கிறாங்க. பொன்முடி அவங்க வந்து ஒரு குற்றவாளி, அவங்களுக்கு வந்து மீண்டும் அமைச்சர் பதவி வந்து கொடுக்கறதுக்கு வந்து கவர்னருக்கு வந்து விருப்பம் இல்லை. திருக்கோயிலூர் தொகுதி வந்து காலியாக இருக்கு. அந்த தொகுதி வந்து பொன்முடி வந்து இருந்தாங்க. மீண்டும் அந்த தொகுதிக்கு வந்து அமைச்சராக பொன்முடியை வந்து போட போகிறாங்க. அதற்கு வந்து ஸ்டாலின் அவங்க வந்து துணை நிற்கிறாங்க. குற்றம் செய்யப்பட்ட குற்றவாளி வந்து அமைச்சராக வருவது வந்து யாராலும் வந்து ஏற்றுக்கொள்ள முடியல. அதே போல் பொன்முடி அவங்க மீண்டும் அமைச்சராகுவது வந்து சோசியல் மீடியாவில் வந்து பல கருத்துக்களை வந்து சொல்லிட்டு வராங்க. ஸ்டாலின் அவங்க வந்து எப்படி பொன்முடி ஒரு குற்றவாளியை வந்து மீண்டும் அமைச்சராக்க பார்க்குறாங்க, உச்சநீதிமன்றத்தில் வந்து ஒரு தவறான தீர்ப்பை கொடுத்துருக்காங்க. ஏன்னா சென்னை உயர்நீதிமன்றத்தில் பொன்முடியோட வழக்கை வந்து முழுமையாக ஆய்வு செஞ்சுட்டு தான் பொன்முடியை வந்து குற்றவாளின்னு சொல்லிட்டு அறிவிக்கப்பட்டாங்க. அதே போல் பொன்முடி அவங்களுக்கு வந்து 3 ஆண்டுகள் சிறை தண்டனையும் தலா 50 லட்ச ரூபாய் அபராதமும் விதிக்கப்பட்டது. அப்போது ஆனந்த் வெங்கடேஷ் நீதிபதியும் ஜெயச்சந்திரன் நீதிபதி அவங்க வந்து கொடுத்த தீர்ப்பு வந்து தப்பா? அப்போ உச்சநீதிமன்றம் ஏன் வந்து இந்த தவறை செஞ்சிருக்கு? உயர்நீதிமன்றத்தில் சரியான தீர்ப்பை வந்து கொடுத்துருக்காங்க. ஆனால் உச்சநீதிமன்றம் வந்து கன்விஷனில் ஸ்டே பண்ண வைக்காம சஸ்பெண்டட் எப்படி கொடுக்கலாம், குற்றவாளின்றதை வந்து எப்படி நிறுத்தி வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பல கொஷின் மார்க் வந்து இப்போ சோஷியல் மீடியாவில் வந்து பேசப்பட்டு வருது. மோடி அவங்க வந்து ஊழல் செஞ்சது வந்து 1,75,00,000 ரூபாய். அமைச்சராக இருக்கட்டும், சாதாரணமான ஒரு மனிதராக இருக்கட்டும், யார் தவறு செய்தாலும் தவறு தான். ஆனால் தவறு செய்த ஒருத்தர் வந்து மீண்டும் அமைச்சராக வருவது வந்து மக்களும் ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க. அதே போல் மீண்டும் அவங்க வந்து அரசியலுக்கு வந்தாலே அவங்க வந்து மக்களுக்கு நல்லது செய்வாங்கன்றது வந்து மக்கள்கிட்ட அந்த நம்பிக்கையை வந்து இழந்துட்டாங்க. பொன்முடி அவங்க இவ்வளவு தவறையும் செஞ்சுட்டு எப்படி வந்து மீண்டும் அரசியலுக்கு வர நினைக்கிறாங்கன்றது தெரியல. மேலும் இதை பற்றி உங்களோட கருத்துக்கள் என்னன்னு சொல்லிட்டு கமெண்ட் செக்ஷனில் மென்ஷன் பண்ணுங்கள். மேலும் உங்களுக்கு அரசியல் சம்மந்தப்பட்ட செய்திகள் தேவைன்னா இந்த சேனலை வந்து சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.